இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உடலுறவுக்கு பிறகு ஆண்கள் தூங்கிவிடக்கூடாதாம். இந்த 5 விஷயங்களை செய்ய வேண்டுமாம். அது என்னென்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். உடலுறவும் அதில் பெறக்கூடிய இன்பமும் கணவன் மனைவிக்கு வித்தியாசமான அனுபவத்தை தரக்கூடியது. அதை அவர்களால் மற்றவர்களிடம் விவரிக்க முடியாது. அவர்களுக்குள்ளாகவே நினைத்து மகிழ்ந்து கொள்ளும் ஒரு உணர்வை தரும். அப்படி நினைக்க நினைக்க எனக்கும் அனுபவம் கிடைக்க வேண்டுமென்றால் அதற்கு ஆண்கள் உடலுறவுக்கு பிறகு சில விஷயங்களை கட்டாயம் செய்ய வேண்டுமாம். அவை என்னென்ன என்பதை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். உடலுறவுக்கு பிறகு ஆண்கள் சோர்வில் மிக வேகமாக தூங்கிவிடுவார்கள். ஆனால் பெண்கள் அப்படி இருப்பதில்லை. ஆண்கள் உடனே தூங்குவதையும் பெண்கள் விரும்புவதில்லையாம். அதனால் உறவுக்கு பின் ஆண்கள் உடனடியாக தூங்குவதை கொஞ்சம் தியாகம் செய்துவிட்டு பெண்களுக்கு பிடித்தது போல சில விஷயங்களை செய்ய வேண்டுமாம். அப்போதுதான் அவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கையில் இன்பம் அதிகரிக்குமாம். இணைந்த குளியல். உடலுறவுக்கு பிறகு தம்பதிகள் 2 பேரும் சேர்ந்து ஒன்றாக குளிக்க வேண்டுமாம். அப்போதுதான் தம்பதிகளுக்குள் நெருக்கம் ஏற்பட்டு நல்ல ஒரு உணர்வு தோன்றுமாம். இசை கேட்பது. பெரும்பாலான தம்பதிகள் தங்களுடைய படுக்கை அறையில் இசை கேட்பதே இல்லை. அவர்களுக்குள் பேசிக்கொள்வார்கள் அல்லது அமைதியாக இருப்பார்கள். ஆனால் கணவன் மனைவி 2 பேரும் ஒன்றாக இருக்கும்போது பிடித்த இசையை கேட்பது இருவருடைய மனநிலைமையும் மேம்படுத்துமாம். அதிலும் உடலுறவுக்கு பிறகு 2 பேருடைய உடலும் மனமும் சோர்வடையாமல் இருக்கவும் இருவரும் ஒருவருக்கொருவர் அதிக ஈர்ப்புடனும் இருப்பதற்கு உடலுறவுக்கு பின் இசை கேட்பது நல்லது என்று சொல்கிறார்கள் உளவியலாளர்கள். மசாஜ் செய்யுங்கள். ஆண்கள் இதை செய்வதே கிடையாது. ஆனால் பெண்கள் செய்கிறார்கள். உங்களை எப்போதும் மகிழ்வாக வைத்துக்கொள்ளும் மனைவிக்கு நீங்கள் விலை உயர்ந்த பரிசுகளை எல்லாம் வாங்கி தர வேண்டாம். அதற்கு பதிலாக உறவு முடிந்ததும் சிறிது நேரம் கழித்து அவர்களுக்கு மசாஜ் செய்து கொடுங்கள். அதையே அவர்கள் உங்களுடைய விலை மதிப்பில்லாத பரிசாக எடுத்துக்கொள்வார்கள். மனதார பாராட்டுங்கள். ஆண் பெண் 2 பேருமே தங்களுடைய துணை தங்களை மனதார பாராட்ட வேண்டும். குறிப்பாக உறவுக்கு பிறகு அவர்களுடைய துணை அவர்களை பாராட்டுவதை மிகவும் ரசிப்பார்கள். அதனால் எப்போது பாராட்ட மறந்தாலும் சரி, உறவுக்கு பிறகு அவர்களை மனதார பாராட்ட மறக்காதீர்கள். ஆடைகளை போர்த்துங்கள். உறவு முடிந்ததும் பெண்கள் இன்னமும் கூடுதலான இதமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அதனால் அந்த சமயத்தில் உங்களுடைய ஆடையை எடுத்து உங்கள் மனைவியின் மேல் போர்த்தி விடுங்கள். அந்த கதகதப்பை அவர்கள் விரும்புவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.